நம்ம எல்லாருக்குமே எலான் மஸ்க தெரியும். மிகப்பெரிய அறிவாளி, மனித இன வளர்ச்சிக்காக மிகப்பெரிய புதிய கண்டுபிடிப்புகளை வந்து உருவாக்கிட்டு இருக்காரு. அவர் ஒரு இன்டர்வியூல அவரை மாதிரியான திறமையானவர்கள், அறிவாளிகள் எல்லாரும் அதிகப்படியான எண்ணிக்கையில குழந்தைகளை பெற்றுக்கணும்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா அதுதான் வருங்கால மனித இனத்திற்கு மிகப்பெரிய பலமா இருக்கணும்னு சொல்லியிருக்காரு. அதுக்கேற்ற மாதிரி அவர் பதினாலு குழந்தைகளை பெற்றிருக்காரு. அந்த பதினாலு குழந்தைகள்ல ஒரு குழந்தை தன்னுடைய செக்ஸை தன் பிறக்கிறதுக்கு முன்னாடியே டிசைன் பண்ணதாகவும், அதாவது லெபார்டரியில வச்சு ஐவிஎஃப் செக்ஸ் செலெக்ஷன் மெத்தட் மூலமா தன்னை ஒரு ஆணா பிறக்கிறதுக்காக தன்னுடைய அப்பா எலான் மஸ்க் வந்து லெபார்டரியில தன்னை டிசைன் பண்ணதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த ஐவிஎஃப் செக்ஸ் செலெக்ஷன் மெத்தட் மூலமா உண்மையிலே ஒரு குழந்தைய ஆணாகவோ பெண்ணாகவோ பிறக்கிறதுக்கு முன்னாடி நம்மளால டிசைன் பண்ண முடியுமான்னு தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஐவிஎஃப் அப்படின்றது நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம், அதாவது இன்விட்ரோ ஃபெர்டிலைசேஷன். இந்த இன்விட்ரோ ஃபெர்டிலைசேஷன் நார்மலா குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை பெற்றுக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு மெடிக்கல் மெத்தட். இந்த இன்விட்ரோ ஃபெர்டிலைசேஷன் கூட செக்ஸ் செலெக்ஷனையும் எலான் மஸ்க் பண்ணியிருக்காரு. அதாவது இன்விட்ரோ ஃபெர்டிலைசேஷன்னா மேல் கிட்ட இருந்து வரக்கூடிய ஸ்பெர்மையும் ஃபீமேல் கிட்ட இருந்து வரக்கூடிய எக்கையும் ஃபியூஸ் பண்ணி லெபார்டரியில எம்பிரியோவா க்ரோ பண்ணி அந்த எம்பிரியோவை எடுத்துட்டு போய் ஃபீமேலோட யுட்ரஸ்ல இம்ப்ளான்ட் பண்றதா இந்த இன்விட்ரோ ஃபெர்டிலைசேஷன். எலான் மஸ்க் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த இன்விட்ரோ ஃபெர்டிலைசேஷன்ல எம்பிரியோ க்ரோ ஆனதுக்கு அப்புறம் இந்த எம்பிரியோல இருந்து ஒரு செல் எடுத்து அதை டிஎன்ஏ அனலைஸ் பண்ணியிருக்காங்க. அந்த செல்லுல இருக்கக்கூடிய குரோமோசோம்ஸை நம்மளால கண்டுபிடிக்க முடியும். இந்த குரோமோசோம்ஸ் தான் ஒரு குழந்தை ஆணாகவோ பெண்ணாகவோ பிறக்கிறதுக்கு முக்கியமான காரணம். எம்பிரியோல எக்ஸ் எக்ஸ் குரோமோசோம்ஸ் இருந்ததுன்னா அது பெண் குழந்தையாகவும், எக்ஸ் ஒய் குரோமோசோம் இருந்ததுன்னா அது ஆண் குழந்தையாகவும் பிறக்கும். So Elon Musk D N A analyse பண்ணி அதுல எக்ஸ் ஒய் குரோமோசோம் இருக்கக்கூடிய எம்பிரியோஸை மட்டும் எடுத்து தன்னுடைய மனைவியோட யூட்ரஸ்ல இம்ப்ளான்ட் பண்ணாரு. ஸோ இதனால அவருடைய குழந்தை வந்து ஆணா பிறந்திருக்கு. இதே மாதிரி அவர் எல்லா குழந்தைகளையும் ஆணாகவோ பெண்ணாகவோ பிறக்கிறதுக்காக அவர் முன்னாடியே டிசைன் பண்ணதாகவும் சொல்லப்படுது. ஸோ இந்த செக்ஸ் செலெக்ஷன் மெத்தட் அப்படின்றது இந்தியாவில் இல்லீகல், பட் ஐவிஎஃப் மெத்தட் வந்து லீகல் தான். குழந்தை இல்லாதவர்கள் ஐவிஎஃப் மெத்தட் மூலமா குழந்தை பெற்றுக்கலாம். ஆனா இந்த செக்ஸ் செலெக்ஷனை வந்து இந்தியாவில பண்ண முடியாது. ஏன்னா இது அன்நேச்சுரல். அது மட்டும் இல்லாம டிசைனர் பேபிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குழந்தையுடைய இன்டெலிஜென்ஸ், ஐ கலர், அதோடைய பிரெயின் ஆக்டிவிட்டி எல்லாத்தையுமே அந்த குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி டிசைன் பண்றதுக்கான வாய்ப்புகள் இந்த ஐவிஎஃப் மெத்தட்ல இருக்கிறனால அது போன்ற ரிசர்ச்சுக்கும் அது போன்ற மெத்தட்ஸ் இங்க பயன்படுத்துறதுக்கும் தடை விதிக்கப்பட்டிருக்கு. இந்த சின்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததுன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, ஒரு லைக் பண்ணுங்க. மேலும் பயனுள்ள தகவலுக்கு நம்மளை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.